ஹலோ விவர்ஸ், கன்னடாவில் கடக்கும் குளிரால் விமானத்தின் கதவு திறக்க முடியாமல் உறைந்து போனதால் 16 மணி நேரம் விமான பயணிகள் அவதிப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் நியூசிலாந்தில் இருந்து புறப்பட்ட விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த போது ஒருவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அந்த விமானம் கன்னட நாட்டில் தரையிறக்கப்பட்டது. பின் அந்த பயணி வாகனத்தின் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் கன்னடாவில் இருந்து கிளம்ப விமானம் தயாரான போது குளிரால் விமானத்தின் இன்ஜின் கோளாறு ஏற்பட்டு விமானத்தின் கதவு திறக்க முடியாமல் பனியில் உறைந்து போனது. இதையடுத்து பயணிகள் வெளியே வர முடியாமல் 16 மணி நேரம் குளிரில் நடுங்கியபடியே உள்ளே அமர்ந்திருந்தனர். பின்னர் 16 மணி நேரம் கழித்து பயணிகளுக்கு காப்பி கொடுக்கப்பட்டு விமானம் மீண்டும் கிளம்பியது. இதே போல அமெரிக்காவில் நேற்று பழமை வாய்ந்த விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியது. அமெரிக்காவில் ஒகியா மாநிலத்தில் உள்ள வாய்னா கவுண்டடி பகுதியில் வானில் பறந்து கொண்டிருந்த விமானம் கீழே தரையில் நொறுங்கி விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 2 பேரும் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தெரிய வந்துள்ள தகவலின் விமானம் விண்ணில் 50 கிலோமீட்டர் தூரம் சென்றதும் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தரையில் விழுந்துள்ளது என்று தெரிய வந்துள்ளது. இந்த விமானத்தில் ஏற்பட்ட விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.